ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்மளோட உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்குற காய்கறிகளை பற்றி தாங்க பேச போகிறோம். அதில் ஒன்றான நம்ம சின்ன வயசுலேருந்தே கேட்ட ஒரு காய் தான் கேரட். கேரட் சாப்பிட்டா கண் பார்வை நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். இந்த கேரட் சாப்பிட்டா பார்வை நல்லா வரும் அப்படின்றது ஒரு பக்கம் உண்மைதாங்க. ஆனா அதுக்குள்ள இன்னும் பல ஆழமான நன்மைகள் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கேரட் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எப்படி உடம்புக்கு பலம் தரும், சருமம் தலைமுடி எல்லாமே அழகா மாறுது, அதே சமயம் அதிகம் சாப்பிட்டா என்ன பக்கவிளைவுகள் வரும், இது எல்லாத்தையும் முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அன்றாட உணவுகளை சேர்க்கக்கூடிய காய்கறிகளை முக்கியமானது கேரட்டுங்க. கண்ணை பறிக்கிற வண்ணத்துல இருக்கும் காய்கறிகள்ல அனைத்துமே உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல சிறப்பானவை தான். அதுல கேரட்டும் ஒண்ணு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய காய்கறிகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த கேரட்ல பல்வேறு நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. தினமும் ஏதேனும் ஒரு வகையில இந்த கேரட் நம்ம சேர்த்துக்கிறதால உடலுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னென்னு இப்போ நான் விரிவா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கேரட்ல நம்ம உடலுக்கு தேவையான பீட்டா கரோட்டின், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவுல நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கேரட்ல நார்ச்சத்து அதிக அளவுல நிறைஞ்சிருக்கு. இது உடல்ல நீர்ச்சத்து குறைபாடை ஏற்படாம தடுக்க உதவுது. இதுல இயற்கையாவே கொழுப்பு மற்றும் கலோரிகள் போன்றவை நிறைஞ்சிருக்கு. எடை இழப்பு பயிற்சியில இருக்கிறவங்க இதை தாராளமா உட்கொள்ளலாம். நீங்க உட்கொள்ளக்கூடிய அனைத்து உணவுகளையும் கேரட்டை சேர்க்கலாம். கேரட் அப்படின்றது ஒரு வேர் காய்கறிங்க. பழங்காலத்துல பெரும்பாலும் ஆரஞ்சு நிறத்துல கிடைச்சாலும் இப்போ மஞ்சள், சிவப்பு, ஊதா, கருப்பு நிற கேரட்களும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல உள்ள பீட்டா கரோட்டின் தான் உடல்ல வைட்டமின் ஏவா மாறி கண்களுக்கு உதவியா இருக்கு. இந்தியால குளிர்காலத்துல அதிகமா இது கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த கேரட்ல உள்ள முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன தெரியுமா? வைட்டமின் ஏ, இது கண் பார்வைக்கு முக்கியம். வைட்டமின் சி சருமத்தை பிரகாசமா மாத்தும். வைட்டமின் கே ஒன் எலும்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். ஃபைபர் செரிமானம் சீரா வைக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி இதுல ரொம்பவே அதிகங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு நடுத்தர அளவு கேரட் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஒரு நாள் விட்டமின் ஏ தேவையில்லாம இது நிறைவேறும்னு சொல்லப்படுது. நம்ம உடல்ல நோய் தொற்றுகள் ஏற்படாம இருக்கிறதுக்கு நம்ம நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆரோக்கியமா இருக்க வேண்டுங்க. இப்போ இருக்கிற சுற்றுச்சூழல் மாற்றம் பல காரணங்களால நோய் தொற்றுக்கள் அதிகமா பரவி வருது. இதை எதிர்த்து போராட போதுமான அளவு நோய் எதிர்ப்பாற்றல் நமக்கு வேணுங்க. நீங்க உங்க உணவுல தினசரி கேரட்டை சேர்த்துக் கொள்றதன் மூலம் இந்த நோய் எதிர்ப்பாற்றலை பெற முடியும். கேரட்ல வைட்டமின் சி மற்றும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவுல நிறைஞ்சிருக்கு. கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க தினசரி கேரட்டை எடுத்துக்கொள்ளலாங்க. கேரட்ல உள்ள பண்புகள் கண் பிரச்சனையை சரி செய்ய உதவுது. கேரட் கண்களுக்கு சிறந்தது அப்படின்னு ஆய்வுகள் கூறுது.
மங்கலான பார்வை, பார்வை குறைபாடு போன்ற பாதிப்புகள் இருந்தா நீங்க தினசரி ஒரு கேரட்டை உட்கொள்றது சிறந்ததா இருக்கும். மேலும் கேரட்ல வைட்டமின் ஏ அதிக அளவுல நிறைஞ்சிருக்கு. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு வைட்டமின் ஏ ரொம்பவே அவசியமான ஒண்ணுங்க. பல்வேறு கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்ய இந்த கேரட் உதவியா இருக்கு. குறிப்பா மாலைக்கண் பிரச்சனை உள்ளவங்க, வயது முதிர்வு காரணமா பார்வை குறைபாடு ஏற்படுறவங்க இதனை தொடர்ந்து நம்ம உட்கொள்றதன் மூலம் சிறந்த பலனை பெற முடியும். அதிகமா முடி கொட்டுவது, பொடுகு பிரச்சனை போன்ற பாதிப்புகள் இருக்கிறவங்க கேரட்டை தினசரி உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். கேரட்ல அதிக அளவு நீர்ச்சத்து நிறைஞ்சுள்ளதால உச்சந்தலையில வறட்சி ஏற்படாம தடுத்து பொடுகு போன்ற பாதிப்புகளை தடுக்குது. மேலும் இது முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க உதவியா இருக்கு. நம்மளோட கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய பல்வேறு வைட்டமின்கள் இதுல நிறைஞ்சிருக்குங்க. இது தலைமுடியை வலுவா மாத்தவும் முடி உதிர்வை தடுக்கவும் உதவியா இருக்கு. மேலும் உங்களுக்கு அடர்த்தியான மற்றும் பளபளப்பான கூந்தல் வேண்டும்னா நீங்க கட்டாயமா கேரட்டை உணவுல சேர்த்துக்கொள்றது ரொம்ப அவசியங்க. நம்மளோட சருமத்தை ஆரோக்கியமா வச்சுக்கொள்றதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்கள் மட்டும் போதாது. நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவும் உள்ளிருந்து நம்ம வெளியே அழகா காட்ட உதவும். உணவின் மூலம் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். தினசரி உங்க உணவுகள்ல கேரட்டை சேர்த்துக்கொள்றதன் மூலம் முகப்பரு, அரிப்பு, தோல் அழற்சி, வறட்சியான சருமம் போன்ற பாதிப்புகள் ஏற்படாம தடுக்க முடியும். சருமம் சார்ந்த பாதிப்புகளை சரி செய்வதற்கு கேரட் ஒரு சிறந்த உணவா இருக்குங்க. சூரிய ஒளியினால ஏற்படுற கருமை நிறத்தை போக்குவதற்கும் கேரட் உதவியா இருக்கு. சருமத்திற்கு பளபளப்பு தன்மையை பெறுவதற்கும் நீங்க கேரட்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க உடல் எடையை குறைக்க வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சிறந்த உணவா இந்த கேரட் இருக்கும். நீங்க தினசரி கேரட் ஜூஸ் அருந்தி வரும்போது உங்களால எடை குறைவதை தன்னால உணர முடியும். கேரட் நீண்ட நேரத்துக்கு பசியை தூண்டாம இருக்கும் அப்படின்றதால தேவையற்ற உணவுகள் சாப்பிட்றது தவிர்க்கப்படுது. இதுல உள்ள குறைந்த கல்லூரி உடல் எடை கூடாம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கு. ஸோ உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க உணவுல கேரட்டை சேர்த்துக்கொள்வதன் மூலம் சிறந்த பலனை பெற முடியும். கேரட் அப்படியே சாப்பிட்றது நம்மளோட பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுங்க. பற்கள்ல உள்ள உணவு துகள்களை அகற்றி வாய்வழி சுத்தத்தையும் பராமரிக்க உதவுது. மேலும் கேரட்டை சாப்பிட்றதன் மூலம் உமிழ்நீர் சுரப்பு அதிகரிக்குது. பற்கள்ல இருக்கிற பாக்டீரியாக்களை அழிப்பதற்கு கேரட் சிறந்த தீர்வா இருக்கு. சாலட் வடிவில நீங்க கேரட்டை தினசரி உணவுல சேர்த்து கொள்ளலாங்க. நம்ம உடல்ல உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாம குறைப்பதற்கு கேரட் உதவியா இருக்கு. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் கேரட்ல உள்ள பண்புகள் உதவியா இருக்கு. நம்ம ரத்த நாளங்கள் மற்றும் தமனிகள்ல சீரான இயக்கத்தை செயல்படுத்தக்கூடிய பண்புகள் கேரட்ல நிறையவே இருக்குங்க. நம்மளோட ரத்த ஓட்டம் சீராவதற்கு உடல் முழுவதும் உள்ள உறுப்புகள்ல செயல்பாட்டுல அதிகரிப்பதற்கும் கேரட்ல உள்ள பல்வேறு நன்மைகள் உதவியா இருக்கு. கேரட் ஆரோக்கியமான செரிமான அமைப்பை கொண்டுள்ளதுங்க. இது ஆரோக்கியமான குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. நாள் முழுவதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க உதவியா இருக்கு. இதுல இருக்கிற நார்ச்சத்து மலச்சிக்கல் மற்றும் வீக்கத்தை தடுக்கிறதால செரிமானம் மேம்படும். செரிமானம் சீராவதால உடல் உணவுல இருக்கிற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச உதவி செய்யுது. கேரட் சாரா எடுக்கும்போது அதுல இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்காம எடுக்கிறது ரொம்பவே நல்லது.
கேரட்ல இருக்கிற கரையக்கூடிய நார்ச்சத்தானது உடல்ல இருக்கிற கொழுப்பு அளவை குறைக்க செய்யும். இதுல இருக்கிற நார்ச்சத்து செரிமான மண்டலத்துல கொழுப்பை பிணைக்க உதவியா இருக்குங்க. மேலும் ரத்த ஓட்டத்துல உறிஞ்சப்படுவதை தடுக்க உதவி செய்யுது. உடல்ல இருக்கிற கெட்ட கொழுப்புகளின் அளவை குறைப்பதற்கும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் இது உதவியா இருக்கும். கெட்ட கொழுப்பு இருக்கிறவங்க இதை குறைக்க விரும்பும்போது ஒரு கப் நறுக்கப்பட்ட காய்கறிகளை சாலட்ல சேர்த்து எடுக்கலாம். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த விரும்புறவங்க தினசரி கேரட்டை சேர்க்கலாம். இது மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. வைட்டமின் கே ஒன், ஃபோலேட் மற்றும் பொட்டாசியம் போன்ற வைட்டமின்கள் அறிவாற்றல் செயல்பாடு, நினைவாற்றலை மேம்படுத்துது, கற்றலை எளிதாக்குது. இப்படி முக்கிய பங்கு வகிச்சிட்டு இருக்கு. கேரட்டை நறுக்கி ஆவியாக வேக வச்சு பொரியலாக்கி சாப்பிடலாம். கேரட் ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டும்ங்க. அப்போனா தான் சாப்பிடணும், நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த கேரட் சாப்பிடும் போது நிறைய கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. கேரட் சாரா எடுக்கும்போது இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்கக்கூடாது. கேரட்டை எண்ணெயில பொரிச்சு எடுக்காம அவியல் மாதிரி வேக வச்சு சாப்பிடலாம். கேரட்டை சாலட்ல சேர்த்து சாப்பிடலாம். கேரட் பொடியா துருவி தயிர்ல சேர்த்தும் நம்ம சாப்பிடலாம். கேரட் ஊறுகாய் போல தயாரிச்சும் சாப்பிடலாம். ஆனா ஒரு சிலர் இந்த கேரட்டை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க கேரட் உணவுல சேர்க்கக்கூடாது. சாப்பிடணும்னா டாக்டரோட ஆலோசனையின் பேர்ல சாப்பிடலாம். அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் பச்சையா சாப்பிடலாமே தவிர கேரட்டை அப்படியே சாராக்கி குடிக்கிறது ஒவ்வாமை நோய்க்குறியை உண்டாக்கும். குறிப்பா மகரந்த உணவு ஒவ்வாமை கொண்டவங்க இதுல கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியங்க. அப்படி கேரட் சாறு எடுக்கும்போது உதடுகள், வாய் மற்றும் நாக்கு சுற்றி அரிப்பு ஏற்படுத்தலாம் அப்படின்றது இந்த அறிகுறியில கவனிப்பது ரொம்பவே நல்லது. அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதால ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அப்படின்னாலுமே இரைப்பை, குடல் கோளாறுகள் உள்ளவங்களுக்கு இது அதிக அளவு செரிமானம் செய்வதில் சிக்கல் ஏற்படுத்தியிருக்கலாம். நார்ச்சத்து அதிகரிக்கும் போது வாயு மற்றும் வீக்கம் தடுக்க கேரட் உட்கொள்வதை மெதுவா போதுமான அளவு தண்ணீரோட சேர்த்து எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. கேரட் ஒரு சிறிய காய்கறி தாங்க. ஆனா அதுல பெரிய மருந்து சக்தி இருக்கு. ஆனா மிதமா சாப்பிட்றது தான் உண்மையான ஆரோக்கிய ரகசியம். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இயற்கை உணவு தாங்க நம்மளோட மருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.